நாடகங்களிலிருந்து திரைப்படங்களுக்கு ரசிகர்களை திருப்பியவர். கதைகளில் வரும் முக்கியமான சூழ்நிலைகளுக்கு பாடல்களை உருவாக்கலாம் என்பதை முதன் முதலில் தான் நடித்த திரைப்படங்களில் உருவாக்கியவர். இன்று திரைப்படங்களில் வரும் பாடல்களுக்கு அன்று விதை விதைத்தவர். Sivaji Ganesan, MGR, Gemini Ganesan, Muthuraman, S S Rajendran போன்ற அனைத்து நடிகர்களின் நடிப்பில் தியாகராஜ பாகவதரின் தாக்கம் இருக்கும். அந்த அளவிற்கு தமிழ் சினிமாவை பரவ விட்ட ஆலமரம் எம் கே தியாகராஜ பாகவதர். மாயவரம் கிருஷ்ணசாமி தியாகராஜ பாகவதர் என்பதுதான் இந்த பெயரின் விரிவாக்கம். MKT என சுருக்கமாக அழைக்கப்படுவார். மார்ச் மாதம் 1ஆம் தேதி 1910ஆம் ஆண்டு பிறந்தார். 1926இல் திருச்சி பொன்மலையில் முதன் முதலாக பவளக்கொடி நாடகத்தில் அர்ஜுனனாக வேடமேற்று தியாகராஜ பாகவதர் நடித்தார். அதில் பவளக்கொடி வேடமேற்ற பெண் வேடத்தில் டி.பி. ராமகிருஷ்ணன் நடித்தார். பிறகு அவருடன் இணைந்து நாடகத்தில் பவளக்கொடி வேடத்தில் எஸ்.டி. சுப்புலட்சுமி நடித்தார். பாகவதர் சுப்புலட்சுமி நாடக மேடை நட்சத்திரங்களாக பிரபலமடைந்தனர். 1934ஆம் ஆண்டில் அவர்கள் நடித்த பவளக்கொடி நாடகம் திரைப்படமாக லேனா தயாரிப்பில், அதாவது லட்சுமணன் செட்டியார் தயாரிப்பில் பாபநாசம் சிவன் பாடல்களுடன் கே. சுப்பிரமணியம் இயக்கத்தில் வெளிவந்தது. அந்த படத்தில் இருந்த 55 பாடல்களில் 22 பாடல்களை பாகவதர் பாடியிருந்தார். தமிழ்நாடெங்கும் திரைப்பட கொட்டகைகளில் மக்கள் வெள்ளம் வரலாறு காணாத அளவுக்கு நிரம்பி பவளக்கொடிக்கு பெரிய வரவேற்பு இருந்தது. 9 மாதங்கள் தொடர்ந்து அந்த படம் ஓடியது. அதன் பிறகு பாகவதர் நடிப்பில் நவீன சாரங்கதரா 1936ஆம் ஆண்டு, சத்தியசீலன் அதே 1936ஆம் ஆண்டு. இதில் பாகவதர் இரட்டை வேடமேற்று நடித்திருப்பார். இதுதான் அவர் இரட்டை வேடமேற்று நடித்த முதல் படம். சிந்தாமணி என்ற திரைப்படம் 1937ஆம் ஆண்டு, அம்பிகாபதி அதே 37ஆம் ஆண்டு, திருநீலகண்டர் 1939ஆம் ஆண்டு, அசோக்குமார் என்ற திரைப்படம் 1941ஆம் ஆண்டு, சிவகவி என்ற திரைப்படம் 1943ஆம் ஆண்டு, ஹரிதாஸ் 1944ஆம் ஆண்டு ஆகிய திரைப்படங்கள் காவியங்களாக மக்களால் போற்றப்பட்டன. ஒரு முறை அப்போதைய ஆங்கிலேய ஆட்சியில் அவர்கள் இயக்கிய ஒரு நாடகத்தை எம்.கே. தியாகராஜ பாகவதர் நடித்து கொடுத்தார். அந்த நாடகத்தில் மக்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றது மட்டுமில்லாமல் ஆங்கிலேயர்களின் எதிர்பார்த்த வெற்றியை விட அதிகமான வசூலை கொடுத்ததால் அந்த நாடகத்தில் நடித்த தியாகராஜ பாகவதற்கு சம்பளமாக 1 லட்சம் ரூபாயுடன் திருச்சிக்கு அருகே உள்ள திருவெறும்பூர் என்ற விவசாய வளமிக்க அந்த ஊரை பரிசாக தந்தனர். ஆனால் அதை வாங்க மறுத்து அந்த ஊரை மீண்டும் ஆங்கிலேயரிடமே தந்துவிட்டு 1 லட்சம் ரூபாயை இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு நிவாரண நிதியாக வழங்கிவிட்டார் அந்த தியாக செம்மல்.
இவரது நாடகம் சேலத்தில் நடக்கும் போது திடீரென்று மழை பெய்த போதிலும் ரசிகர்கள் மழையில் கலைந்து செல்லாமல் கொட்டும் மழையில் தியாகராஜ பாகவதரின் நடிப்பை கண்டு ரசித்தனர். அதேபோல் ஈரோட்டில் இவர் நடித்த நாடகம் ஒன்று நடக்கும் போதே சிலர் அந்த நாடக திடலில் மின்சாரம் தாக்கி பலியான போதிலும் அதை ஆர்ப்பாட்டம் செய்யாமல் இவரது நடிப்புக்கு அதிக அடிமையாகி போனார்கள். ரசிகர்களிடையே பெரும் செல்வாக்கு பெற்றிருந்த தியாகராஜ பாகவதர் அன்றைய நாட்களிலே திருச்சி நகரமன்ற ரசிகர்கள் சார்பில் திருச்சியின் மத்திய பகுதியில் உள்ள கலையரங்கம் திரையரங்கில் இவருக்கு ஒரு ரசிகர் மன்ற கட்டப்பட்டதை தொடர்ந்து திருச்சி மலைக்கோட்டை அருகே உள்ள திருச்சி சென்னை ரயில்வே வழித்தடத்தில் திருச்சிராப்பள்ளி டவுன் ஸ்டேஷன் என்ற ஒரு சிறிய ரயில் நிலையத்தை சென்னையிலிருந்து ரயிலில் வரும் தியாகராஜ பாகவதரை ரசிகர்கள் பார்ப்பதற்காகவே மத்திய ரயில்வே அரசாங்கம் நிறுவி கொடுத்தது பெருமைக்குரியது. லட்சுமிகாந்தன் என்பவர் cinema தூது என்ற ஏடு மூலம் பொது வாழ்விலும் தொழில்துறையிலும் கலையுலகிலும் இருந்த பிரமுகர்கள் பலர் மீது பலவிதமான வீண் பழிகளை சுமத்தியும் மிரட்டியும் பணம் பறித்து வந்தார். இந்த பத்திரிகை பின்னர் சட்டப்படி தடை செய்யப்பட்டது. அதன் பிறகு இந்து நேசன் என்ற மற்றொரு பத்திரிகை மூலம் எழுதி வந்தார் லட்சுமிகாந்தன். 1944 நவம்பர் 9ஆம் நாள் சென்னையில் லட்சுமிகாந்தனை சிலர் வழிமறித்து கத்தியால் காயப்படுத்தினர். பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் மறுநாள் அதிகாலையில் மர்மமான முறையில் இறந்துவிட்டார். 1944 நவம்பர் 27ஆம் தேதி பாகவதரும் என் எஸ் கிருஷ்ணனும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டனர். இவர்களை பற்றி லட்சுமிகாந்தன் அவதூறாக செய்திகள் வெளியிட்டதை கொலைக்கு காரணமாக காவல்துறை குறிப்பிட்டது. நீண்ட விசாரணைக்கு பிறகு பாகவதர், என் எஸ் கிருஷ்ணன் மற்றும் நால்வர் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. அதன் மீது செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. அதன் மீது மேலும் லண்டன் பிரிவி கவுன்சிலுக்கு முறையீடு செய்யப்பட்டது. அதன் பிறகு பாகவதரும் கிருஷ்ணனும் விடுதலை செய்யப்பட்டனர். பாகவதர் சிறையிலிருந்து வெளிவந்ததும் எல்லா பற்றுகளையும் விட்டு நீங்கி துறவி போல் ஆகிவிட்டார். மேற்கொண்டு நடிப்பதற்கான பல அழைப்புகளை அவர் தவிர்த்து விட்டார். சிறையிலிருந்து வெளிவந்ததும் ராஜமுக்தி 1948ஆம் ஆண்டு, அமரகவி 1952, சியாமலா 1952, புது வாழ்வு 1957, சிவகாமி 1960 ஆகிய படங்கள் பெரும் வெற்றியை பெறவில்லை. ஆனால் அவர் பாடல்கள் அந்த படங்களில் எப்போதும் போல் சிறப்பாக அமைந்தன. இவரின் பாடல்கள் பெரும்பாலும் இறைப்பற்றுடனும் தென்னிந்திய பாரம்பரிய இசையை சார்ந்தே இருக்கும். இவர் நடிக்கும் திரைப்படங்களுக்கு வழக்கமாக பாடல் எழுதும் பாடலாசிரியரான பாபநாசம் சிவன் இவருக்கென தனித்துவமான பாடல்களை இயற்றுவதில் வல்லவராக இருந்தார். இவரின் பல பாடல்கள் MKTயின் புகழை உயர்த்தின, மக்களிடையே பெரும் புகழையும் பெற்றுத்தந்தன.
இவர் பாடல்களில் சங்கீதத்தில் வரக்கூடிய நாலரை கட்டை சுருதியில் பாடக்கூடியவர். குரலில் பெண்களின் நளினத்தன்மை மிகுந்திருக்கும். பல நேரங்களில் பெண் பாடுவது போல் தோன்றுவதும் உண்டு. சுருதியின் உச்ச நிலையிலிருந்து உடனே கீழே இறங்கி பாடும் வல்லமை பெற்றவர். வார்த்தைகளை உடைத்து உடைத்து பாடுவதில் வல்லவர். இறுதியில் வல்லினமை தெரியாமல் பாடக்கூடியவர். அவரின் கர்நாடக இசைக்கு சான்றாக தஞ்சை அருகே நடந்த நிகழ்வை சான்றாக கூறுவார்கள். தஞ்சாவூர் அருகே உள்ளமாவூரில் இசை கச்சேரி செய்யும் பொழுது இரவு அங்கிருக்கும் அரவை இயந்திர நிறுவனத்தின் வழக்கமான அறிவிப்பு சங்கொலி முழங்கியது. அப்பொழுதும் பாடுவதை நிறுத்தாமல் அந்த சங்கொலிக்கு நிகரான தன் குரலை இழுத்து அது முடிவு வரை பாடியுள்ளார். மக்களின் கவனம் முழுவதும் அவரின் குரலின் மீதுதான் இருந்திருக்கிறது. அந்த அளவுக்கு சிறந்த பாடகராவார். ஹரிதாஸ் படத்தில் வரும் பாடலான மன்மத லீலை வென்றவர் உண்டோ என்ற பாடல் சாருகேசி என்னும் பாரம்பரிய இசையில் பாடப்பட்டது. அந்த பாடலுக்கு பிறகே பிற கர்நாடக இசை வித்துவான்கள் சாருகேசி இசையை கச்சேரியில் பயன்படுத்த ஆரம்பித்தனர். இதை பிரபல கர்நாடக இசை விமர்சகர் சுப்புடு சாருகேசியை பிரபலமாக அறிமுகப்படுத்தியவர் தியாகராஜ பாகவதர் என்று வர்ணித்துள்ளார். இவரின் இசையை செல்வந்தர் முதல் பாமரர்கள் வரை அனைவரும் பாகுபாடின்றி ரசித்தனர். அனைவருக்கும் புரியும்படி பாடினார். அன்றைய நாட்கள் நாடக மோகம் அதிகம் இருந்த காலகட்டமானதால் திரைப்படத்திற்கு நாடக கலைஞரிடையே தேர்வு செய்தனர். நாடக கலைஞர்களுக்கு ஆனால் தியாகராஜ பாகவதர் அதில் சிறந்து விளங்கியவர் என்பதால் இவரின் இசை புலமைக்கு போட்டி போட்டுக்கொண்டு திரைப்படம் எடுக்க மதுரை செல்வந்தரான நாட்டாமை மல்லி NMR Venkatakrishnan Madurai talkies என்ற குழு அமைத்து படம் எடுக்க முன்வந்தார். மதுரை செல்வந்தரால் மதுரை டாக்கீஸ் நிறுவனத்தால் எடுத்த திரையிடப்பட்ட சிந்தாமணி படம் அமோக வெற்றி பெற்றதனால் அந்த திரையரங்கு சிந்தாமணி திரையரங்கம் என்று பெயர் பெற்று இன்று வரை அவ்வாறு அழைக்கப்படுகிறது. அவரின் சிகை அலங்காரம் பாகவதர் சிகை அலங்காரம் என்று அனைவராலும் அன்றைய நிலையில் பின்பற்றப்பட்டு அனைத்து தரப்பினரும் அலங்கரித்துக் கொண்டனர். இன்றும் அந்த மாதிரி முடி வைத்தவர்களே பாகவதர் முடி என்றுதான் சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு முடிவிலும் தன்னுடைய தனிப்பட்ட ஹேர் ஸ்டைலிலும் புகழை பெற்றவர். தமிழ் திரையுலகின் முதல் உயர் நட்சத்திரமாக, அதாவது சூப்பர் ஸ்டார் என கருதப்பட்டவர். இவர் 1934 பவளக்கொடியின் மூலம் அறிமுகமானார். மறைவுக்கு முன்வரை 14 படங்களில் நடித்தார். அதில் பெரும்பாலும் வெற்றி படங்களே.
நீலகண்டர், அம்பிகாபதி, சிந்தாமணி முதல் வெற்றியை கொடுத்த படங்கள் 1944 வெளியிடப்பட்ட ஹரிதாஸ் 3 வருடம் ஒரே திரையரங்கமான பிராட்வே திரையரங்கில் ஓடி சாதனை படைத்தது. இவர் நடித்த கடைசி திரைப்படம் சிவகாமி ஆகும். சிவகாமி படத்தின் இறுதி காட்சிகள் கோவில்களில் எடுக்கப்பட்டது. அந்த காட்சிகளின் பொழுதே அவர் அதிக நலிவடைந்திருந்தார். அவரின் காட்சிகளுக்கு வாயசைக்க முடியுமா என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டவரானார். கண்கள் பழுதடைந்த நிலையில் காட்சிகளில் நடிக்க தடுமாறினார். சிந்தாமணியில் பாடிய ஞானக்கண் ஒன்று இருந்திடும் போதினிலே ஊனக்கண் இழந்ததால் உலகிற்கு குறையுண்டோ என்று அவர் அந்த படத்தில் பாடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டவரானார். இறுதியில் நவம்பர் 1 1959ஆம் ஆண்டு சென்னை பொது மருத்துவமனையில் காலமானார். இவர் நடித்த திரைப்படங்களை காணலாம். பவளக்கொடி 1934ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். நவீன சாரங்கதரா 1935ஆம் ஆண்டு, சத்தியசீலன் 1936ஆம் ஆண்டு, சிந்தாமணி 1937ஆம் ஆண்டு, அம்பிகாபதி 1937ஆம் ஆண்டு, திரு நீலகண்டர் 1939ஆம் ஆண்டு, அசோக்குமார் 1941, சிவகவி 1943ஆம் ஆண்டு, ஹரிதாஸ் 1944ஆம் ஆண்டு, ராஜமுக்தி 1948ஆம் ஆண்டு, அமரகவி 1952ஆம் ஆண்டு, சியாமலா 1952ஆம் ஆண்டு, புது வாழ்வு 1957ஆம் ஆண்டு, சிவகாமி 1959ஆம் ஆண்டு. இவர் நடித்த இத்தனையும் அவர் கதாநாயகனாக நடித்த திரைப்படங்களாகும். இவரை பற்றிய நூல்களும் வெளியிடப்பட்டிருக்கிறார்கள். MKT Bhagavathar கதை என்பதை விந்தன் என்பவர் எழுதியுள்ளார். பாகவதர் வரலாறு என்ற நூலை மாலதி பாலன் என்பவர் எழுதியுள்ளார். தியாகராஜ பாகவதர் அவர்கள் மாயவரத்தில் தற்போது இருக்கிற மயிலாடுதுறை விஸ்வகர்மா பொற்கொள்ளர் குடும்பத்தில் 1910 மார்ச் மாதம் முதல் தேதி கிருஷ்ணசாமி மாணிக்கம்மாள் தம்பதியருக்கு முதல் மகனாக பிறந்தார். பல நாடகங்களில் பெண் வேடம் ஏற்று நடித்துள்ளார். கிருஷ்ணசாமி தன் குடும்பத்துடன் திருச்சிக்கு சென்று அங்கு உய்ய கொண்டான் திருமலை என்னும் இடத்தில் நகை வேலை செய்து வந்துள்ளார். தியாகராஜனுக்கு கோவிந்தராஜன் என்ற தம்பியும் ஒரு தங்கையும் இருந்தனர். சிறுவன் தியாகராஜனுக்கு பள்ளி படிப்பில் நாட்டம் செல்லவில்லை. யார் பாடினாலும் இசை கச்சேரி எங்கு நடைபெற்றாலும் தியாகராஜன் அங்கு செல்வது மட்டுமல்ல, மறுபடியும் அந்த பாடல்களை ஒழுங்காக கேட்போர் வியக்கும் வகையில் பாடி காட்டுவாராம்.
FG Natesan Iyer அவர்கள் அன்றைய ஆங்கிலேயர் ஆட்சியில் புதுக்கோட்டை ரயில் நிலையத்தில் ஸ்டேஷன் மாஸ்டராக பணியாற்றி வந்தார். அவர் அப்போது சொந்தமாக திருச்சியில் நடத்தி வந்த ரகசிய ரஞ்சன சபாவில் நடந்து வந்த ஹரிச்சந்திரா நாடகத்தில் ஹரிச்சந்திரனின் மகனாக லோகிதாசன் பாத்திரத்தில் தியாகராஜன் நடித்தார். ஹரிச்சந்திரா நாடகத்தை பார்த்த பிரபல வயலின் வித்வான் மதுரை பொன்னு ஐயங்கார் தியாகராஜனின் குரல் வளத்தையும் இசை நயத்தையும் கண்டு பாராட்டியதுடன் அவருக்கு கர்நாடக இசையை முறையாக கற்றுத்தர முன்வந்தார். கர்நாடக இசையில் பயிற்சியும் பெற்றார். அதே நேரத்தில் நாடகத்துறையில் ஆசானாக விளங்கிய நடராஜ வாத்தியார் நடிப்பில் அவருக்கு பயிற்சியும் தந்தார். இவர் இசையிலும் நடிப்பிலும் சிறந்து விளங்குவார் என வாழ்த்தி நடேச ஐயர் அவர்கள் பாகவதர் என்ற பட்டத்தை வழங்கினார். இதனால் தியாகராஜன் என்ற பெயருடன் இணைந்து பாகவதர் என்ற பட்டத்துடன் சேர்த்து தியாகராஜ பாகவதர் என்று பெயர் ஏற்பட்டது. தியாகராஜ பாகவதருக்கு கமலம், ராஜம் என்ற இரு மனைவிகள் இருந்தனர். இதில் முதல் மனைவி கமலத்தின் குடும்பம் மட்டுமே சென்னையில் வசித்து வருகின்றது. இரண்டாவது மனைவி ராஜத்தின் குடும்பம் பற்றிய தகவல்கள் தெரியவில்லை. தியாகராஜ பிடில் வித்வான் பொன்னுவங்கையார், திருவையாறு ராமசாமி பக்தர் ஆகியோரிடம் இசை பயின்றார். 6 ஆண்டுகள் பயிற்சி தரப்பட்டதும் தியாகராஜனுடைய பாட்டு கச்சேரியின் அரங்கேற்றத்தை நடத்த பொன்னு ஐயங்கார் திட்டமிட்டு இசைக்கலையில் மிக பெரியவர்களாக திகழ்ந்தவர் இசை ஜாம்பவான்களை அணுகி தனது மாணவரின் இசைத்திறமை விளக்கினார். கடைசியாக தமிழ்நாட்டில் தலைசிறந்த சங்கீத மேதையான புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளை தியாகராஜன் கச்சேரியில் கஞ்சிரா வாசிக்க முன்வந்தார். அவரையொட்டி மிருதங்கம், வயலின் ஆகியவற்றில் தலை சிறந்தவர்களும் தியாகராஜனின் அரங்கத்தில் உடன் வாசிக்க இசைந்தனர். இது அன்றைய இசை உலகில் மிகப்பெரிய நிகழ்ச்சியாக கருதப்பட்டது. யாரும் எதிர்பார்க்காத வகையில் அன்றைய தினம் தியாகராஜனின் குரல் வளமும் கர்நாடக இசையின் இனிமையும் நுணுக்கமும் கேட்போர் வியப்படையும் வகையில் 4 மணி நேர கச்சேரியை சிறப்படைய செய்தனர். கச்சேரியின் முடிவில் புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளை எழுந்து தியாகராஜன் ஒரு பாகவதர் என்று பட்டம் வழங்கினார். அவ்வாறு தியாகராஜ பாகவதர் தமிழ் இசை உலகுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டார். நாளடைவில் பாகவதர் என்றால் அவரை மட்டுமே குறிப்பதாக அது மக்களிடம் அமைந்த புகழ்பெற்ற பெயராகும். இசை, நாடகம், cinema என அனைத்து துறைகளிலும் வெற்றி பெற்று தமிழ் சினிமாவின் முதல் சூப்பர் ஸ்டார் என அந்தஸ்தை பெற்றவர் தியாகராஜ பாகவதர் அவர்கள்.